ஆய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல்ல உங்க எல்லார்கிட்டையும் நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் சில மாசமாவே நம்ம சேனலில் ஒழுங்காவே வீடியோ போடுறதில்ல, சுத்தமாக கூட போடுறதில்லைன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்காக தான் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன் வீடியோ எடுத்து போடணுங்க, ஆனால் முடியலை. நம்ம குட்டி தம்பியை வச்சுக்கிட்டு அவனை சமாளிக்கவே முடியல. அதனால தான் வீடியோவும் எடுக்க முடியலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போடுறோம் நாங்கள், சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம சென்னை கார்ட்டூன் சேனலில் புதிய நேரத்தோட ஒரு புதிய கதை களத்தோட நாங்கள் வரோம். அதனால நீங்கள் கவலையே படாதீங்க. கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுருவோம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க, எங்கள் மேலே கோவப்படாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாமா இந்தாங்க மாத்திரையை போடுங்க.
ஐயோ என்ன மாதிரி குழந்தை நீ, எப்ப பார்த்தாலும் மாத்திரை மாத்திரை மாத்திரை. சரி, இந்த மாத்திரை சாப்பிடணும்னு சொன்னாலே மனசே கேட்க மாட்டேங்குது.
நல்லா இருக்கு மாமா நீங்க சொல்றது. மருந்து மாத்திரை சாப்பிட்டானே கையில போட்டிருக்க காய் ஆறும், சீக்கிரமா கட்டும் பிரிப்பாங்க. பழையபடி உங்க கை வரணுமா வேண்டாமா? அதுக்கு முதல்ல மாத்திரை சாப்பிடணும்ல. சின்ன குழந்தை மாதிரி மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
சின்ன குழந்தையா ஆஸ்பத்திரி பக்கமே மலைக்கு கூட ஒதுங்க மாட்டேன். இப்ப பாரு, கையில அடிபட்டு காயத்தோட மருந்து மாத்திரை சாப்பிட்டு கிடக்கு. காலையில எந்திரிச்ச உடனே முதல்ல இந்த மாத்திரை முகத்துல முழிக்க வேண்டியதா கிடக்கு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறமா 4 மாத்திரை போடணும். அதனாலதான் மாத்திரை கொண்டாந்துருக்கேன். நீங்க மாத்திரை சாப்பிட்றத மறந்துடுவீங்க, ஏதாவது சாக்கு போக்கு சொல்வீங்கன்றதுனாலக்கே நானே கொண்டாந்து உங்களுக்கு தினமும் மாத்திரை கொடுத்துட்டு இருக்கேன். முதல்ல இதை சாப்பிடுங்க.
இங்க மாதிரியோ இந்த மாத்திரை பார்த்தாலே பயமா இருக்கு. யானை தந்துட்ட முழுங்குற மாதிரி இந்த பெருசா கிடக்கு. குட்டின்னு குட்டின்னு மாத்திரை கிடையாதா?
நீங்க என்ன குட்டி உண்டு குழந்தையா குட்டி மாத்திரை போடுறதுக்கு? முதல்ல சாப்பிடுங்க. உங்களை மாத்திரை சாப்பிட வைக்கிறதுக்குள்ள எப்பா எனக்கு முடியல பாத்துக்கிடுங்க. சின்ன குழந்தை கூட மாத்திரைய பாலில் போட்டு கலந்து கொடுத்தா முடுக்குன்னு குடிச்சு போடும். நீங்க என்னடானா இந்த மாத்திரை சாப்பிட்றதுக்கு அழுவுறீங்க.
சரியா சொன்ன மருமவளே. ஏண்டா ஏண்டா இப்படி கிடக்க? கையில் இருக்கிற காய் ஆறணும்னா நீ கண்டிப்பா மாத்திரை சாப்பிட்டுதான் ஆகணும் பாத்துக்கிய. மருந்து மாத்திரை சாப்பிடாம எங்கேயாச்சும் காய் ஆறுமா? இந்த ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை சாப்பிடறதுக்கே இப்படி ஓர பேசுறியே. நான்லாம் ஒவ்வொரு நாளும் 10-15 மாத்திரை சாப்பிடுறேன். நல்லா எங்க வச்சுப்பியா சொல்லு பாப்பா. போதும்பா போதும், உங்களுக்கு சுகரு பிரஷரு எல்லாம் கூடி போய் கிடக்கு. அதனால 10-15 இல்ல 30 மாத்திரை சாப்பிட்டா கூட உங்களுக்கு எல்லாம் போதாது. ஆனா எனக்கு அப்படியா? ஏன் போதாத காலம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி கையை உடஞ்சு போய் கட்டு போட்டுட்டு கிடக்கு. அதுக்கு காலையில 4 மாத்திரை, மத்தியானம் 3 மாத்திரை, சாயங்காலம் 5 மாத்திரைன்னு அந்த டாக்டர் தான் எழுதி கொடுத்தானா. என் பொண்டாட்டியும் பொச்சுக்கு பொச்சுக்குன்னு மாத்திரையை கொண்டாந்து கொடுக்குறா. அதுக்கு தாண்டா மனைவின்னு ஒருத்தி இருக்கணும். நாம மறந்து போற விஷயத்துல அவங்க மறக்காம நம்ம கூடவே இருந்து செய்வாங்க பாத்துக்க. அதுக்குதான் அந்த கடவுள் நமக்கு மனைவின்னு ஒரு துணைவியை அமைச்சிருக்கான். மறி குழந்து உனக்கு ஒரு நல்ல துணைவி பாத்துக்க. உங்க அம்மா மாதிரி துணை துணை பேசல.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். அப்புறம் என்ன, மாத்திரைய வாயில போட்டுக்கிட்டு தண்ணியை ஊத்திட்டு கண்ணை மூடின்னு குடிச்சிரு, கவுக்குன்னு உள்ள போயிடும். இதெல்லாம் ஒரு கஷ்டமா சொல்லு பாப்போம். நீ மருந்து மாத்திரை சாப்பிடணும்னு மறி கொழுந்து உனக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கு. நீ மறந்து போயிடுவியோன்னு உன் பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பொறுப்பா செஞ்சுட்டு கிடக்கு. அந்த புள்ளைய பாராட்டு. அதை விட்டுவிட்டு சும்மா எதுக்கு கொண்டாந்தேன்னு சொல்லி ஏசிட்டு கிடக்கா. சரிங்கப்பா, சாப்பிட்றேன்.
உங்களை நம்ப முடியாது. நாங்க போனதுக்கு அப்புறமா நீங்க தூக்கி குப்பை தொட்டியில போட்டாலும் போடுவீங்க. எங்க கண்ணு முன்னாடியே மாத்திரையை போடுங்க, நாங்க பார்த்துட்டு போறோம்.
சரிதான், உஷாராத்தான் இருக்கேன். உன்னைய யாராலும் ஏமாத்த முடியாது. சரி சாப்பிட்றேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா பாத்துக்கிடுங்க. நான் இப்ப மாத்திரையை சாப்பிட போறேன். போதுமா? சாப்பிட்டுட்டேன்.
நான் மாத்திரை கொண்டு வந்தப்பவே பேசாம சாப்பிட்டுருந்தீங்கன்னா நான் போய் வேற ஏதாச்சும் வேலை பார்த்துருப்பல. அதை விட்டுட்டு இல்லாத போலாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு கடைசியில சாப்பிட்றீங்க. உங்களெல்லாம் இப்படித்தே பிடிச்சி மிரட்டணும். அப்படிதான் கரெக்டா சாப்பிடுவீங்க, இல்லாட்டி எங்களையே ஏமாத்துவீங்க.
என்னப்பா அம்மா எங்க? உங்க அம்மாவா இட்லி கடையில உட்காந்துட்டு கிடக்கா பாத்துக்க. இத்தனை நாளா இல்லாம இருந்துச்சு, நீ இப்ப உசுரோட திரும்பி வர வந்துட்டியா? இன்னும் சொல்லவா வேணாம், அவளை கையில பிடிக்க முடியல பாத்துக்கியா. சந்தோஷத்துல மேலையும் கீழையும் குதிச்சிட்டு கிடக்கா. இன்னைக்குதான் இட்லி கடை ரொம்ப நாளைக்கு அப்புறம் திறந்துருக்கு. அதனால அங்க போய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கா. எப்பா உண்மையில எனக்கு ஒரு நிமிஷம் இப்ப நினைச்சா கூட ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்கோங்க. நான் மட்டும் அந்த விமானத்துல போயிருந்தா வெடிச்சு செதறிப்பேன். அதுக்கப்புறமாட்டிக்கு உங்க எல்லாரையும் மறுபடியும் நான் பார்த்து கூட இருக்க மாட்டேன். நல்ல வேலை தடங்களை வந்தது கையோட போச்சு பாத்துக்கிடுங்க. இப்ப நான் உங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு எல்லாரும் கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கடவுள் தான். ஆமாப்பா அஸ்வினே, உனக்கு கை உடைஞ்சது நினைச்சு வீட்டுல நாங்க யாருமே கவலையே படல. ஏன் தெரியுமா? இவ்வளவு பெரிய ஆபத்து உன்கிட்ட வராம உன் கையோட முடிஞ்சு போச்சேன்னு நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கடவுள் தான் பாத்துக்க. பெத்தவங்க பண்ற பாவம் புண்ணியம் பிள்ளைங்களை தான் வந்து சேரணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதனாலத்தியா உனக்கு வந்திருக்க இவ்வளவு பெரிய ஆபத்து தாண்டி நீ வந்து உசுரோட இந்த வீட்டுக்கு வந்திருக்க. மறுபடியும் உன் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்றதுக்கு உனக்கு ஒரு வாழ்க்கை அந்த கடவுள் கொடுத்துருக்கான். அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மைதான்ப்பா. சரி சரி, மாத்திரை போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருக்காத, மயக்கமா இருக்கும். படுத்து கொஞ்ச நேரம் தூங்கு சரியா? உங்க அம்மா கடை வியாபாரம் பார்த்துட்டு கிடக்கா. கூட மாட வந்து வேலை செய்யலைன்னா அதுக்கப்புறம் கத்துவா. அவ என்ன பண்றான்னு நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் சரியா? சரிப்பா. ஏம்மா கடையில என்ன சூடா இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அடுப்புல நெருப்பு இருக்கு, கடுப்புல நான் இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஏம்மா இதெல்லாம் அந்த காலத்து ஆதிவாசிங்க காமெடி. அதை போய் இன்னும் சொல்லிட்டு கிடக்கிய, வேற ஏதாவது சொல்லுமா?
இந்தா சாமி, வேலை செய்யும் போது நீங்க மட்டும் வெறுப்பேத்தலையாக்கா? சூடா என்ன இருக்கும்? கடையில இட்லி கடையில இட்லி தான் சுட்டி வச்சிருப்பாங்க, ஆவி பறக்க சாம்பார் கட்டி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதை விட்டுவிட்டு சூடா என்ன இருக்கு, ஆறி போய் என்ன கிடக்குன்னு சொல்லி வெறுப்பேத்திட்டு கிடைக்கீங்க.
சரி சரிம்மா, எனக்கு ஒரு 4 இட்லியும் கெட்டி சட்னியும் பாய்ச்சிருக்கட்டு. ஆமா, வடை இருக்கா? மச்சால் வடை.
மச்சால் வடையா? மச்சால் வடைலாம் இல்ல, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, போண்டா இருக்கு. அது ஏதாச்சும் வேணுமா? அது ஏதாச்சும் போட்டு தரவா?
என்னது பஜ்ஜியா? சே சே சே, உருளைக்கிழங்கு வாழைக்கிழங்குலாம் வாழ்வாச்சே, அது எவன் வாங்குவான், எவன் திம்பான்? எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வடை தான் வேணும். வடை இல்லையா?
கேயா இந்தா காலையில வந்து கடுப்பு எதுக்கிட்டு என் வாயில் ஏதாச்சும் வந்துடும் பாத்துக்க. மற்ற நாள்லாம் பருப்பு ஊற வச்சு ஆட்டுக்கல்ல போட்டு மாங்க மாங்கன்னு ஆட்டி கஷ்டப்பட்டு வடையை சுட்டு கொண்டாந்து வச்சா காத்தாடிட்டு கிடக்கும். அந்த ஆறி போன வண்டியை அப்பெல்லாம் எவனும் வந்து வாங்க மாட்டேங்க. சரி வடை வேணான்னு இன்னைக்கு ஒரு நாள் போனா போதுன்னு போண்டா சுட்டு வச்சா போண்டா வேணா வடை தான் வேணும்னு வந்து நிப்பீங்க. ஏயா உங்களுக்கெல்லாம் எதுனா சொல்லிட்டு போறேன். கடையில எது இல்லையோ அதுதான் வாங்கி சாப்பிடணும்னு தோணுமா உங்களுக்கு? அதுதான் வேணும்னு பிடிவாதமே கேட்குறீங்க. வடைலாம் இல்லை, போண்டா பஜ்ஜி தான் கிடக்கு. ஒரு நாளைக்கு போண்டா சாப்பிட்டா உங்க வாய் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிடாது. ஒழுங்கா அதை வாங்கி தின்னுங்க.
வேணாம் வேணாம், என்ன நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? நான் சொன்ன மாதிரி 4 இட்லி மட்டும் பார்சல் கட்டி கொடு போதும்.
30 ரூபா கொடு. 4 இட்லிக்கு பேச்ச பாரு இந்த ஆளுக்கு.
இந்தா.
ஆளே அவங்களும் பாரு, காலங்கத்துல மூஞ்சி கழுவுறமோ இல்லையோ நல்லா நெத்தி நிறைய பட்டையை போட்டுக்கிட்டு கழுத்துல உதிராச்ச கொட்டையை போட்டுக்கிட்டு உடனே கிளம்பி வந்துட வேண்டியது. சே.
எப்படி என்னாச்சு உனக்கு? காலங்கத்துல காக்கா கத்துற மாதிரி இப்படி கத்திட்டு கிடக்க? எதுக்கு இப்ப அந்த ஆளுகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க? வர்ற கஸ்டமர் அப்புறம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆமா கஸ்டமர் பொல்லாத கஸ்டமர், எனக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்குனே எங்கும் தான் கிளம்பி வராங்களோ தெரியல. நம்ம கடையில எது இல்லையோ அதுதான் வேணும்னு அடம் பிடிக்கிறானுங்க. இறக்கத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு துப்பி இல்லை வந்துட்டானுங்க. இவங்க கிட்ட நான் போய் வம்பு இழுக்கிறேன்னா என்கிட்ட வம்பு இழுக்கிறதுக்குனே எல்லாரும் எங்க இருந்தா கிளம்பி வரானுங்களோ தெரியல.
என்ன பண்றது, நம்ம வாய் அப்படி வம்பு இழுக்கிறதுக்குன்னே நம்ம வாய் தான் இருக்கே. அப்படி இருக்கையில எல்லாரும் வரதான் செய்வாங்க.
போதும் போதும். ஆமா மறி குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கா?
இப்பதான் உன் மாமனுக்கு மாத்திரை கொடுத்தா, பேர பிள்ளையும் தூங்கிட்டு கிடக்கு. அதான் கிச்சன்ல ஏதோ வேலை செய்யறேன்னு போயிருக்கு.
சரி சரி அவகிட்ட போய் சொல்லுங்க, காலையில டிஃபனுக்கு எதுவும் செய்ய வேண்டான்னு. தா கடையில போட்ட இட்லி சாம்பாரே கொஞ்சம் மீதி ஆகும் போல தெரியுது. இதையே நாம சாப்பிட்டு சமாளிச்சுக்கலாம். மத்தியானத்துக்கு வேணா சோறு பொங்கிக்கலாம்னு போய் சொல்லுங்க. எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லுங்க அவகிட்ட.
சரி சரி சொல்றேன்.
இளிச்சக்கா பாட்டி ராணி, என்ன வேணும்? சூட இட்லி சாம்பார் சட்னி போண்டா பஜ்ஜி எல்லாம் கிடக்கு, என்ன வேணும்னு சொல்லு. ஐயோ எக்கா எனக்கு எதுவும் வேண்டாம் பாத்துக்கிடுங்க. நான் பக்கத்துல இருக்கிற மளிகை கடைக்கு போலான்னு கிளம்பி வந்தேன். அப்படியே தம்பி எப்படி இருக்குன்னு விசாரிக்கலாமேன்னு இங்க வந்தேன். ஆ இப்ப நல்லா தான் கிடக்கான். நல்ல வேலை தம்பிக்கு எதுவும் ஆகல. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதியா. ஏக்கா கை உடஞ்சு பிள்ளை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு கிடக்கு, நீ என்னடா இப்படி கடை வச்சு வந்து உட்காந்துட்டு கிடக்க? போய் பிள்ளைக்கு கறி மீன் ஆக்கி போட்டு உடம்பு தேத்துவியா? அதை விட்டுட்டு கடையில வந்து உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு கிடக்க. என்ன 4 4 இட்லியா 2 பார்சல் கட்டி கொடுங்கண்ணே.
தரமா.
நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி, ஆனா என்ன பண்றது சொல்லு? கறி மீன் வாங்குறதுக்கும் கையில காசு வேணும்ல. போத வரைக்கும் என் மகன் வேற கை உடனே போய் கிடக்கு, மருத்துவ செலவு மருந்து மாத்திரை செலவுலாம் வேணும்ல. இதெல்லாம் சமாளிக்கணும்னா எப்படி? இந்த வியாபாரம் பார்த்தா தானே வீட்டுல இருக்கிற கஷ்டத்துக்குலாம் போக்குவரத்து காசு வேணும். அதனாலக்கே வந்து கடை திறந்திருக்கேன். ம் சரியா, அதுவும் சரியா. இந்த காலத்துல சும்மா உட்காந்துட்டு இருந்தா எப்படி காசு வரும்? ஏதாவது ஒரு வேலை செஞ்சதே காசு வரும்.
40 ரூபாய் ஆச்சுமா.
இந்தாங்கண்ணே.
சரிக்கா, நீ மாட்டாச்சி பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிட்டுங்க, நான் வாரேன். ஒரு 4 இட்லி சாப்பிட்டுட்டு போயேன். இல்லக்கா வேண்டாம் வேண்டாம், வீட்லயோ இட்லி சாம்பார் தான் வச்சிருக்கேன், அதே சாப்பிட்றதுக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். சரிக்கா நான் வாரேன். ஆ சரி ராணி.
தொட்டி இந்தாட்டி காசு.
என்னங்க மறி குழந்தைகிட்ட அப்பயே சொல்லியிருந்தேன், பேர பிள்ளைக்கு நேரத்தோட குளிக்க வைக்கணும், அடுப்புல வெந்நீர் போடுன்னு. அவ்வளோ போட்டு வச்சிருக்கான்னு நினைக்கேன். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேர பிள்ளைய குளிப்பாட்டிட்டு வந்துடுறேன். நீங்கள் அது வரைக்கும் கடையில் உட்காந்துக்கிட்டு வியாபாரம் பாருங்க, சரிங்களா?
ஆ சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
காசுலாம் கரெக்டாக வாங்கி போடுங்க, ஒரு தடிக்கு 2 முறை எண்ணி போடுங்க. அப்புறமேட்டுக்கு கண்ணு தெரியல 50 ரூபாய் வாங்கல 10 ரூபாய் வாங்கலன்னு சொல்லி குறை சொல்லாதீங்க.
சரிட்டி, அதெல்லாம் நான் கரெக்டா பாத்துக்குவேன், நீ போ.